அடுத்தடுத்து ஊழல் புகார்கள். KN Nehru மேல 2 முறை டிஜிபிக்கு அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பின நிலையில விசாரணையை தொடங்கி இருக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸ். கடும் ஊழல் புகார்களுக்கு ஆளாகி இருக்கிற அதிமுக அமைச்சர்கள் மேல நடவடிக்கை எடுக்க தனி நீதிமன்றம் அமைக்கப்படும்னு திமுக 2021 தேர்தல் அறிக்கையில வாக்குறுதி கொடுத்துச்சு. போற போக்க பார்த்தா திமுக ஆட்சியில அமைச்சர்கள் பண்ற ஊழலுக்கு தனி நீதிமன்றம் அமைக்கணும் போல. அந்த அளவுக்கு ஊழல் தலைவிரிச்சாடுது. எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், கலெக்ஷன், கரப்ஷன், கலெக்ஷன்லயே குறிக்கோளா இருக்கு ஊழல் மடிந்த திமுக அரசு. வேலை வாங்கி தருவதா சொல்லி ஏற்கனவே 888 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறதா நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் KN Nehru மேல இடி புகார். இது மட்டும் இல்லாம அரசு ஒப்பந்ததாரர்கள் கிட்ட தன்னோட உறவினர்கள் மூலமா கட்சி நிதின்ற பேர்லையும் டெண்டர் முறைகேடுகளையும் 1020 கோடி ரூபாய் வரை ஊழல் செஞ்சு இருக்கிறதா அமலாக்கத்துறை தமிழ்நாடு அரசுக்கு இரண்டாவது கடிதமும் எழுதுச்சு. ஆனா எந்த நடவடிக்கையும் இல்ல. மக்களுக்கு தேவையான திட்டப்பணிகளை கூட அடுத்தடுத்து செய்யாதவர் அடுத்தடுத்து ஊழல் செஞ்சு சாதனை படைச்சிருக்காரு. நேரு அமைச்சரா இருக்கிற நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் நியமனத்துக்கு பதவியை பொறுத்து 25 லட்சத்திலிருந்து 35 லட்சம் வரை மெகா ஊழல் நடந்திருக்கிறதா புகார் எழுந்திருக்கு. கட்டடம் கட்டுதல், கழிப்பறைகள் அமைத்தல், அவுட் சோர்சிங் நபார்டு திட்டங்கள், தூய்மை பணியாளர்கள் பணிக்கான அவுட் சோர்சிங் ஒப்பந்தங்கள், தூய்மை பணியாளர்கள் குடியிருப்பு திட்டங்கள், நீர் ஏரி வேலைக்கான ஒப்பந்தங்கள், இப்படி எல்லா டெண்டர்களையும் ஒப்பந்தங்களையும் முன்னாடியே யார் யாருக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணி ஒவ்வொரு டெண்டர்களுக்கும் 7.5% 10% வரை லஞ்சமாக வாங்கியிருக்காங்க. இந்த ஊழல் 1020 கோடி ரூபாய் வரை நடந்திருக்கலாம்னு அமலாக்கத்துறை தன்னோட கடிதத்துல சொல்லியிருக்கு. அமைச்சர் KN நேருவுக்கு எதிராக அமலாக்கத்துறை எழுதின இரண்டாவது ஊழல் குற்றச்சாட்டு கடிதம் இது. இந்த ஊழல் தொடர்பா வழக்கு பதியணும்னு இடி சொல்லி இவ்வளவு நாள் கழிச்சு காலதாமதமா இப்போதான் விசாரணையை தொடங்கி இருக்க லஞ்ச ஒழிப்பு போலீஸ். யார் ஊழல் செஞ்சிருந்தாலும் பாரபட்சமின்றி தண்டிக்கப்படுவாங்க.
மறுபடியும் சொல்றேன்,
சட்ட ஒழுங்கு என்னோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்குன்னு வீரவசனம் பேசின வாயி இதுக்கு என்ன பதில் வச்சிருக்கு? இரும்பு கரம் கொண்ட அமைச்சரை ஏன் இன்னும் அடக்கல முதல்வரே? அதானே நீங்களும் கூட்டாளியா இருந்தா எப்படி அடக்குவீங்க? பாஜக எதிர்க்கிற மாதிரி நாடகத்தை போடு, அமலாக்கத்துறை வழக்க போட்டா மோடியை பார்க்க ஓடு. இதுதான் திமுகவோட தொன்று தொட்ட கதையே.